கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலை நம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்குமான மோதலானது வந்து ஆளுநர் ரவி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பதவியேற்றிலிருந்து தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. அண்மையில் பார்த்தா கூட ஒரு சுப்ரீம் கோர்ட் கூட ஆளுநர் ரவி அவருக்கு வந்து ஒரு கொட்டு வச்சிருந்தது பல்கலைக்கழக விவகாரங்கள்லாம். இந்த இதனிடையே பார்த்தோம்னா துணைவேந்தர்கள் மாநாடு வந்து நான் செய்ய போறேன்ற மாதிரி நான் ஒரு கருத்தை வச்ச ஆளுநர் ரவி அவர்களுக்கு வந்து தற்போது தமிழ்நாடு முழுவதும் ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பேச போகிறான்ற மாதிரியான ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல வந்து நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நிறைவேற்றிய மசோதாக்களை காலவரையின்றி அவங்க நிறுத்தி வைக்க ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் அதிகாரம் இல்லை அப்படின்றத ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை நம்முடைய உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கு. அவங்க எதிர்பார்த்தது வந்து ராஜ்பவனுக்கு மட்டும்தான் அடி விழுகும்னு எதிர்பார்த்தாங்க. ராஷ்டிர பவனுக்கும் சேர்ந்து அடி விழுந்துருச்சு. அதாவது கிண்டிக்கு மட்டும் அடி விழுகும்னு நினைச்சாங்க, டெல்லிக்கும் சேர்த்து அடி விழுந்துருச்சு. இப்போ அதனால் நீங்க பார்த்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர், அதாவது அவர் எப்படி இருக்காருன்னா நீதிபதிகள் மேல சீறி பாயிறாரு. அவருடைய அறிக்கை, குடியரசு துணைத் தலைவருடைய அறிக்கை நீங்க பார்த்தீங்கன்னா என்ன ஒரு தப்பா தீர்ப்பு வந்துருச்சு. மக்களுக்காக, எல்லாமே மக்களுக்காக தான். பிரதமராக இருந்தாலும் ஜனாதிபதியாக இருந்தாலும் கவர்னராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் அனைவரும் மக்களுக்காக. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபையில் மக்களுக்காக நிறைவேற்றப்படுகிற தீர்மானத்தை நிறுத்தி வைக்கிறதுக்கு கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் அவகாசம் கொடுத்துருக்காங்க. அன்லிமிட்டா இருக்கு. அது சாம அந்த அன்லிமிட்டட் டயத்தை உச்ச நீதிமன்றத்திற்கான சிறப்பு அதிகாரம் 142 படி ஒரு அருமையான தீர்ப்பை, அதாவது அருமையாக சொன்னா கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் கிடைத்திருக்கிறது தமிழ்நாட்டுக்கு. அதில் நீங்க ஒரு லீகல் ரெமடி நமக்கு எப்படி கிடைச்சிருக்குன்னு கேட்டால், உயர்திரு மாண்புமிகு justice Thiru JP Pardiwala, justice R Mahadevan கொடுத்த தீர்ப்பு 8/4/2025 கொடுத்த தீர்ப்பு, அதாவது லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்கு. நீ பேசாம ஆளுநர் வந்து காலக்கெடுவே இல்லாமல் நிறுத்தி வைக்கிறாரு. அப்ப ஆளுநருக்கு ஒரு மாதமும் குடியரசுத் தலைவருக்கு 3 மாதமும் கொடுத்துருக்கு. இதை வந்து குடியரசு துணைத் தலைவர் Jagdeep Dhankar ஒரு RSS இருந்து வந்தாலும் அவரு ஆகா ஓகோ என்ன குடியரசுத் தலைவருக்கு உச்ச நீதிமன்றம் அதிகாரம் செலுத்துவதா, குடியரசுத் தலைவர் சட்டத்துக்கே நீங்க உள்ள வர்றதா? அதை விட 2 எம்பிக்கள் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பாஜக கட்சியுடைய எம்பிக்கள் வந்து இன்னைக்கு கடுமையான முறையில் நிஷாகாந்த் துபே, தினேஷ் சர்மா இந்த 2 எம்பிக்களும் நாடாளுமன்றத்தவே கலைச்சிரும், உச்ச நீதிமன்றமே நாடாளுமன்றத்துக்கு கலைங்க நடத்துங்க அப்படின்னு. இந்த அளவுக்கு என்ன நீங்க கொந்தளிக்கிறீங்க? RSS பாஜக நோக்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை குப்பத்தொட்டியில போட்டுடணும், டாக்டர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துட விடணும், மனு தர்ம சட்டம் வரணும். இப்ப யாரும் எதிர்பார்க்க முடியாத தீர்ப்பை, மாநில உரிமைகளை, மக்கள் உரிமையை உச்ச நீதிமன்றம் நிலைநாட்டி இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்துக்கு பிரத்யேக அதிகாரம் இருக்கு. 142, அந்த 142 அடிப்படையில் தான், ஆர்டிகல் 142 அடிப்படையில் தான் ஒரு கம்ப்ளீட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அது ஏற்கனவே நீங்க பார்த்தீங்கன்னா பேரறிவாளன் விடுதலையிலையும் பஞ்சாப் மாநில வழக்கிலையும் இந்த தீர்ப்பு வந்து 142 அதிகாரத்தை பயன்படுத்தி தான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அது மாதிரி இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, நம்முடைய அதிகாரத்தில் உச்ச நீதிமன்றம் தலையிடுதுன்னு கொக்கரிக்கிறாங்க. வானளவே அதிகாரம் இருக்கிறதாக குடியரசு துணைத் தலைவர் சொல்றாரு. நான் குடியரசு துணைத் தலைவரை கேட்கிறேன், குடியரசு தலைவருக்கே பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறது யார்? உச்ச நீதிமன்ற நீதிபதி தானே பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாரு. அப்போ அதிகாரம் யாருக்கு இருக்கு? சரி, நாடாளுமன்றம் சட்டமன்றங்கள்ல சட்டம் இயற்றம், இந்த சட்டம் மக்களுக்கு விரோதமான சட்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நிறுத்தி வைக்கக்கூடிய அதிகாரம் அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 142 படி குடியரசுத் தலைவருக்கு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இருக்கா இல்லையா? ஏற்கனவே இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் நெருக்கடிகளை கொண்டு வந்த போது கேசவானந்த பாரதி வழக்கில் ஒரு அருமையான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கப்பட்டிருக்கு. அதாவது கான்ஸ்டிடியூஷன்ல, அரசியலமைப்பு சட்டத்தில் மக்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்கின்ற எந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் அந்த சட்டத்தின் மீது கேள்வி எழுப்பக்கூடிய அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு. அதனாலதான் நெருக்கடி நிலை கொண்டு வந்ததை திரும்ப பெற முடிஞ்சு அந்த உச்ச நீதிமன்றம் தலையிட்டதுனால. அது மாதிரிதான் இப்ப கவர்னர் என்பவர் ஒரு அலங்கார பதவி. கவர்னர் என்பவர் டெல்லியின் கைக்கூலி. கவர்னர் என்பவர் தபால்காரர். கவர்னர் என்பவர் டெல்லியின் கங்காணி. கவர்னர் என்பவர் டெல்லியின் ஒற்றன். கவர்னர் என்பவர் டெல்லிக்கும் மாநில அரசுக்கும், என் மாநிலம் சொன்னா வேற மாதிரி ஆயிரும், வேற வேலை பார்க்கிறாள். இதான் உண்மை. அப்புறம் என்ன கவர்னருக்கு என்ன, இந்த கிண்டி கவர்னர், இந்த ஆளுநர் ரவி இங்க வந்து கிழிச்சு போடுவாரு தமிழ்நாட்டில். என்ன செய்ய முடியும்? தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்க? குடியரசுத் தலைவர் கிடப்புல போடுறாரு. இன்னைக்கு கூட நீட்டு விவகாரம் சம்பந்தமா சட்டமன்றத்தில் விவாதம் வந்திருக்கு. அழகா முதலமைச்சர் கேட்கிறாரு, இந்த நீட்டு விவகாரத்துக்கு ஏற்கனவே இருந்த கவர்னர், அருமையான கவர்னர் பன்வாரிலால், அந்த கவர்னர் பத்தி தெரியுமா? பேராசிரியர் நிர்மலா தேவி புகழ், மாணவிகளை இச்சை கலைத்த கவர்னர். அப்படிப்பட்ட கவர்னர் இங்க உட்கார்ந்துகிட்டு என்ன வேலையெல்லாம் பார்த்தாரு? பார்த்தார்ல, அதே வேலையை தான் ஆளுநர் ரவி இப்ப பார்க்கிறார். அந்த கவர்னர் என்ன விட்டுட்டு போ, RSS, அவர் ஒரு RSS, இவர் ஒரு RSS. அதனால இப்ப நிலைமை எங்க போய் நிக்குது அப்படின்னு கேட்டா, சர்வதிகாரமாக கல்வி மையத்தை கொண்டு வரணும், காவி மயமாக்கணும் அப்படின்னு இந்த கவர்னர் நினைச்சார். அந்த கவர்னர் நினைச்சார். டெல்லி பக்கம் இருந்து, வட மாநிலம் இருந்து புரோஹித் பன்வாரிலால் என்ன பண்ணாருன்னு கேட்டா, துணைவேந்தர் நியமனத்துக்கு பூரா பணங்களை வாங்கிட்டு காவி கூட்டத்தில் கூடிய RSS காரன் புகையில வித்தவன், கஞ்சா வித்தவன், யாரை வேணாலும் அவங்க துணைவேந்தரா போடலாம் அப்படின்னு அந்த புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இன்ஸ்டிடியூஷன் நடத்தாதவனை கூட, அதாவது 2 டபுள் டாக்டரேட் முடிச்சிருக்கணும், முனைவர் பட்டம் வாங்கியிருக்கணும், அவங்க தான் துணைவேந்தர் வர முடியும். ஆனா அதே தேவையில்லை, யார் வேணாலும் பிடி சிகரெட் விற்கிறவங்க கூட துணைவேந்தரா வரலாம்ன்றதான் புதிய கல்விக் கொள்கை. உங்க வட மாநிலத்தில் கூடிய காவி சித்தாந்தம் படிச்சோன்னு கொண்டு வரலான்னு புரோஹித் பன்வாரிலால் முயற்சி பண்ணாரு. அதுதான் rn Ravi இப்ப முயற்சி பண்றாரு. இதற்கு கடிவாளமாகத்தான் உச்ச நீதிமன்றம் அருமையான தீர்ப்பை வழங்கியிருக்கு. இது தாங்க முடியல. துணைத் தலைவர் உச்ச நீதிமன்றத்தை மிரட்டி பார்க்கிறார். நான் என்ன கேட்கிறேன், நாடாளுமன்றத்தில் நீங்க சட்டம் நிறைவேற்றுறீங்க, அதிலே உங்களுக்கு சில சந்தேகங்கள் சட்டத்தில் எழுதுனா நீங்க உச்ச நீதிமன்றம் தானே குடியரசுத் தலைவரோ பிரதமரோ குடியரசு துணைத் தலைவரோ அணுக முடியும். இதே குடியரசு துணைத் தலைவர் இவர் யார் தெரியுமா? மேற்கு வங்காளத்தில் கவர்னர் இருந்தவர். மேற்கு வங்காளத்தில் கவர்னர் இருந்து 3 மாசம் சட்டத்துக்கு விரோதமாக அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக 3-2 மாதங்கள் சட்டமன்றத்தை முடக்கினவர். மம்தா பானர்ஜிக்கு அவ்வளவு குடைச்சல் கொடுத்தார்.
அப்பேற்பட்ட ஆள இந்த ஆளுநர் ரவி 3 நாளா போய் சந்திச்சு உட்கார்ந்து ஆலோசனை கேட்டு மானம் மரியாதை சூடு வெக்கம் எதுவும் இல்லாதவன் தான் bjp காரன் RSS காரன் நான் சொல்லியிருக்கேன். பல முறை சொல்றேன். நீங்க எச்சிய துப்புனா தொடச்சிட்டு போனவன் யாருன்னு கேட்டால் இந்தியாவிலே bjp காரன் RSS காரன். இவ்வளோ ஒரு மானம் கெட்ட பயலுக. உச்ச நீதிமன்றம் இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு பின்னாடி உச்ச நீதிமன்றத்தை மிரட்டி பாக்குறீங்களே நீங்க. உச்ச நீதிமன்றம் என்ன தெளிவா சொல்லியிருக்கு? ஏற்கனவே குஜராத்ல முதலமைச்சராக இருந்த மோடி அங்கே கவர்னருக்கான அந்த வேந்தர் பட்டத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி தீர்ப்பு வாங்கியிருக்காரு. குஜராத்ல எப்படி இருக்குமா தீர்ப்பு? குஜராத்ல மோடி வாங்கின தீர்ப்பு எப்படின்னு கேட்டா, வேந்தருக்கு பதிலாக கவர்னருக்கு பதிலாக முதலமைச்சரே வேந்தர் இன்னைக்கு இருக்கு குஜராத்ல. அதான் மோடி, நீங்க முதலமைச்சரா இருந்தா கவர்னரை டம்மி ஆக்குவீங்க, இங்க ஹீரோ முதலமைச்சர் இருந்தா ஒரு ஜீரோ கவர்னரை கொண்டு போட்டு ஹீரோவாக்க பார்ப்பீங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இந்த கவர்னர் யாரு? அரசியலமைப்பு சட்டம் தெரியாதா? ஒரு IPS படிச்சாலுன்னு சொல்ற, ஏற்கனவே ஒரு IPS படிச்சு ஆட்டு புழுக்க அண்ணாமலை காணாம போயிட்டேன். இப்ப நீ காணாம போறப்ப டெல்லிக்கு போனவர் ஜனாதிபதியை சந்தித்து ராஜினாமா கொடுத்து வரலான்னு தான் போயிருக்காரு. ராஜினாமா லெட்டரோட தான் ஆளுநர் ரவி போயிருக்காரு. ஆனா அங்க ஜனாதிபதி பார்க்கல. ஏன் பார்க்கணும்னா மோடி அமித்ஷா சொன்னா தான் பார்ப்பாங்க, ரெண்டு பேரும் சொல்லாம யாரையும் பார்க்க மாட்டாரு அந்த அம்மா. அதனால இவர் போய் பார்க்க முடியல. கலவரக்காரர் யாருன்னு பார்த்துருக்கா, குடியரசு துணைத் தலைவர் மேற்கு வங்காளத்தில் கவர்னர் இருந்து எல்லா கலவரம் பண்ணாரு. அவரை போய் சந்திச்சு கலவரம் பண்ணும் தமிழ்நாட்டில் எப்படியாவது bjp திமுக ரொம்ப கவனமா my steps are measured அண்ணா சட்டமன்றத்தில் பேசும்போது சொன்னார். ஒரு முறை அண்ணா அவர்கள் அமெரிக்கா மருத்துவமனைக்கு போயிட்டு வந்து மருத்துவமனையில் இருக்கும்போது எதிர்கட்சியை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாவை பார்த்து ஒரு டேஸ் ஆர் நம்பர்டு, உங்கள் நாட்கள் என்ன போறதுன்னு சொல்லும்போது அண்ணா சொன்னார், கொந்தளிக்காம சொன்னார், my steps are measured, நான் ஒவ்வொருவரையும் நிதானமாக எடுத்து வைக்கிறேன் அண்ணா சொன்னார். அந்த அண்ணாவுடைய தம்பியாக பெரியாரின் சீடராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திமுக இன்றைக்கு ஒவ்வொரு அடியும் நிதானமாக எடுத்து வைத்து போகுது. அதனாலதான் வந்து கவர்னர் என்ன பண்றாரு, என்ன கலவரத்துக்கே வரமாட்டேன்றாங்க. கலவரம் பண்ணணும், காவி கலவரம் தான். காவி என்றாலே கலவரக்காரன், மானம் கெட்டவன், ரோசம் கெட்டவன், அவன் தான் காவி, அவன் தான் RSS. அதனாலதான் மானம் கெட்டவனை முதல்ல இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும், ஆட்சி வந்து அகற்ற வேண்டும் சொல்றேன். இப்ப ஒரு விழாவுக்கு வந்திருந்தார் மதுரைக்கு கவர்னர். இந்த தீர்ப்புக்கு பின்னாடி பொறியியல் கல்லூரி விழா, மதுரையில் ஒரு பொறியியல் காலேஜ் விழா நடந்துச்சு. அதுல என்ன கம்பரை பத்தியான பேச்சு போட்டி, பரிசு வழங்க வந்திருக்க. அதுல என்ன ஜெய்ராம்ன்ற வம்பு தானே? கவர்னருக்கு ஜெயராமுக்கு என்ன சம்பந்தம்? வம்பு இழுக்கிறது. இப்ப என்ன செய்யற? இந்த வம்புக்கார துணைத் தலைவர் மேற்கு வங்காளத்தில் கவர்னரா இருந்து மம்தாவுக்கு இடையூறு கொடுத்த கவர்னரை உச்ச நீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு கொடுத்துருச்சு. என்ன கொடுத்துருக்கு? அவங்க மாதிரி இவங்க திமுக அரசு இந்த வழக்கில் அஃபிடவிட்ல போடும்போது இப்ப குஜராத்தில் போட்டது மாதிரி வேந்தர் யாருன்னு கேட்டா கவர்னருக்கு பதிலாக முதலமைச்சர்னு சொல்லலை. இவங்க போட்ட அஃபிடவிட்ல என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டா வேந்தருக்கு பதிலாக தமிழ்நாடு அரசுன்னு போட்டாங்க, கவர்மெண்ட்டாங்க. அப்ப முதல் நாள் கூட சொன்னாங்க வேந்தர்ன்றதுக்கு பதிலாக தம்முடைய முதலமைச்சர் தான் வேந்தர் இனிமே அப்படின்னாங்க. அப்படி இல்லை, இனிமே வேந்தர் அப்படின்ற வார்த்தைக்கு போல தமிழ்நாடு அரசு. இதான் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. இவங்க குஜராத்தில் கேட்டது மாதிரி கேட்கல. தமிழ்நாடு அரசு பொதுவா எவ்வளவு ஜாக்கிரதையான முன்னேற்பாடாக நம்முடைய தளபதி ஸ்டாலின், யார் நாளைக்கு எடப்பாடி வந்தாலும் சரி, நாளைக்கு யார் முதலமைச்சராக வந்தாலும் வேந்தர் முதலமைச்சர் இல்லாம அரசு முடிவெடுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உச்சநீதிமன்ற தீர்ப்புடைய விளக்கம் என்ன? கவர்னர் rn ரவிக்கு தெரியாதா? மானங்கட்ட கவர்னருக்கு தெரியாதா? தன்மானம் இழந்த கவர்னருக்கு தெரியாதா? ரோசங்கட்ட governor rn ரவிக்கு தெரியாதா? என்ன தீர்ப்பு? IPS படிச்சியா? எருமாடு மேய்ச்சான்னு கேட்கிறேன். என்ன நீ வந்து மாநாடு நடத்துற துணைவேந்தர் மாநாடு நடத்த முடியுமா உன்னால? கலவரம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு கலவரம் பண்ணனால, மேற்கு வங்காளத்தில் கலவரம் பண்ணால, இப்போ உச்ச நீதிமன்றத்தை தலைமை நீதிபதிகளை மிரட்டுற ஒரு துணைத் தலைவரை ஊட்டி கூட்டு வர பாக்குற. நடக்குமா? அரசியல் சட்டத்துக்கு எதிராக, உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நீங்க பண்ண பாக்குறீங்க. இப்ப முதலமைச்சர் 2 நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து துணைவேந்தர்களையும் அழைத்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான முயற்சியையும், கல்வி திட்டத்தில் மூட நம்பிக்கை இல்லாமல் பகுத்தறிவு அடிப்படையில் மாணவர்களுக்கு கல்வியை கற்பிக்க வேண்டும் பேசியிருக்கிறார், அறிவுறுத்தியிருக்கிறார். தாங்க முடியல காவிக்கு. இந்தியாவிலே தமிழ்நாடு தான் இன்னைக்கு காவிய நேருக்கு நேராக கொள்கை சித்தாந்தம் எதுக்குறோம். அதான் எங்களுக்கு தாங்க முடியல. நீங்க ஆங்கிலத்துல பார்த்தா நம்முடைய கவர்னருக்கு பேசுற ஆங்கிலமும் நம்ம தமிழ்நாட்டில் படிக்கிற +2 படிக்கிற +1 படிக்கிற மாணவிட்டு இந்த கவர்னர் ஆங்கிலம் பேச முடியாது, ப்ரொனவுன்ஸ் வராது. அந்த அளவுக்கு ஆங்கிலத்துல நம்ம சிறந்த கல்வியில இருக்கிறோம். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பாகிஸ்தான், நம்ம எதிரி நாடுன்னு சொல்லுவாங்க பாகிஸ்தான். பாகிஸ்தான் இருக்கிற ஆங்கிலம் கூட வட மாநிலத்தில் பீகார்காரனுக்கு, உத்தரப்பிரதேசக்காரனுக்கு, மத்திய பிரதேசக்காரனுக்கு வராது.
அதனாலதான் உலகம் முழுவதும் இன்னைக்கு பரவலா இருக்கிறோம். ஐபிஎஸ் படிச்சிருப்பான், 35 வருஷம் 40 வருஷம் வேலை பார்த்திருப்பான். அவன் நம்ம தமிழ்நாட்டில் படிக்கிற SSLC 10th படிக்கிற மாணவன்கிட்ட ஆங்கிலத்துல பேச முடியாது. அதான் தமிழ்நாடு கல்வி. இந்த கல்வியை சீர்குலைக்க வேண்டும், இந்த கல்வியை காவிமயமாக்க வேண்டும், இந்த கல்வியை மூட நம்பிக்கையின் முடைநாற்றமாக்க வேண்டும். அதுக்குதான் துடியா துடிக்கிறான். இந்து சமய அறநிலையத்துறையை கூட அப்புறம் கை வைப்போம். முத கல்வியை காலி பண்ணணும், கல்வியை காவிமயமாக்கணும், அது திட்டம். அதுக்குதான் வந்து நம்முடைய rn Ravi இதுக்கு திட்டம் போட்டார். பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை வந்து வடமாநிலத்துக்காரனை, படிப்பறிவு இல்லாத போலி பட்டம் வாங்கினவன் காசை கொடுத்து ஊழல் பெருவழிகளை கொண்டு வந்து கல்வியின் தரத்தை தமிழ்நாட்டில் குறைக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துச்சு. விழித்து கொண்டுதான் தமிழ்நாடு அரசு, நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் வழக்கு போட்டார். வழக்கில் அருமையான தீர்ப்பு. நம்மளே எதிர்பார்க்கல, ஒன்றிய அரசும் எதிர்பார்க்கல, நாட்டு மக்களை எதிர்பார்க்கல. ராஜ்பவனுக்குள்ள ராஷ்டிரபவனும் சேர்த்து அடிச்சிருச்சு தீர்ப்பு. அதான் அவங்களுக்கு தாங்க முடியல, கெடு வச்சுட்டாங்க. அவனுக்கு அதிகாரம் இருக்கு, 142 ஆர்டிகல் இருக்கு. இது தாங்க முடியாம எப்படியாவது கலவரம் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோட, உனக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் வேந்தர்ன்ற அழகு மட்டும்தான். அதாவது காமராஜர் பல்கலைக்கழகம் இருக்குன்னா அங்க புல்லு வெட்டுறதுக்கு கூட ஒரு தினக்கூலியை கூட governor rn Ravi நியமிக்க முடியாது. நீ எப்படி மாநாடு போடுற? மாநாடு கொடுக்க என்ன ரைட்ஸ் இருக்கு உனக்கு தெரியும், உனக்கு என்ன உரிமை இருக்கு? முத உச்ச நீதிமன்றத்துக்கு போவான். திமுக அரசு நிதானமா போகுது. இது கோர்ட்டு உடனே நீதிமன்றத்துக்கு போனா தடையே கொடுக்கும், கண்டெம்ட் ஆஃப் the court வரும். நீதிமன்றத்துடைய உத்தரவை மீறி நீதிமன்றத்தை அவதூறு செய்தாக வழக்கை கவர்னர் மேல பாயலாம், குடியரசு துணைத் தலைவர் மேல பாய. குடியரசு துணைத் தலைவர் சொல்றாரு, ஒரு நீதிபதி வீட்டுல டெல்லியில அவங்க வீட்டுல பணம் எரிஞ்சிச்சு, நீதித்துறை எப்படி இருக்கு பாருங்க. ஒரு வாரம் கழிச்சு தான் பத்திரிகைக்காரங்க வெளியிட்டதுக்கு முன்னாடி செய்தியை வெளியே தெரியுது. இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போட ஒரு குடியரசு துணைத் தலைவராக இருக்கிறவர், உங்களுக்கு வெக்கமா இல்லை? இல்லை அறிவோட பேசுறீங்களா? நான் குடியரசு துணைத் தலைவரை கேட்கிறேன். குடியரசு தலைவர் குடியரசு துணைத் தலைவருக்கு பெரிய அதிகாரம்லாம் இல்லை, அந்த பதவிக்கு மரியாதை அவ்வளவுதான். ஹானர், கோட் ஆஃப் கான்டக்ட், மரபு தான். பட் not உங்களுக்கு வந்து சட்டம்லாம் நீங்க பெரிய உயர்ந்தவர்லாம் கிடையாது. நீங்க மக்களை சந்திச்சு வராளா? மக்கள் உங்களுக்கு என்ன தொடர்பு? மக்களை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு அந்த சட்டம், அந்த பதவிக்கு ஒரு மரியாதை. ஆனா நீங்க டெல்லியில இருக்கிற நீதிபதி பத்தி கேட்கறீங்களே, உங்களுக்கு பாதுகாப்பு துறை தான் அங்க டெல்லி காவல்துறை கண்ட்ரோல் வச்சிருக்கு. உங்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்ட்ரோல் தானே டெல்லி யூனியன் பிரதேசம் இருக்கு. எஃப்ஐஆர் போடணும்னு யாரை குற்றம் சொல்றீங்க குடியரசு துணைத் தலைவர்?
யாரை ஏமாத்த பாக்குறீங்க மக்களை? நான் குடியரசு துணைத் தலைவரை கேட்கிறேன், அந்த டெல்லி நீதிபதி வீட்டில் ஒரு வாரத்துக்கு கழிச்சு தான் பத்திரிகையில செய்தி வந்திருக்குன்னா அப்ப காவல்துறை, உள்துறை, பாதுகாப்பு துறையில தானே இருக்கு. டெல்லி யூனியன் பிரதேச காவல்துறை என்ன செஞ்சிச்சு? மிரட்டி பாக்குறீங்களா நீதிபதிகளை? அதான் இன்னைக்கு தொடர்ச்சியா பண்றாங்க. இப்ப மாநாடு, நீ வந்து மாநாட்டுக்கு துணை, இங்க வந்து 16 பல்கலைக்கழகங்கள் இருக்கு தமிழ்நாட்டில். பல பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தரே இல்லை, போட முடியல. இப்ப போடக்கூடிய அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு வந்திருக்கு. முதலமைச்சர் தலைமையில அவங்க போட போறாங்க. நான் திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தெளிவாக அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக திராவிட மாடல் அரசு, திராவிட கருத்தியல், திமுக அரசு நடைபெறுகிறது. ஆனா அதே நேரத்தில் இன்னும் ஒரு 3 மாசத்துக்குள்ள முழுமையாக நம்ம துணைவேந்திரபுரம் போட்டுடணும். பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய காலி பணிகளை நிரப்ப வேண்டும். அப்பதான் இந்த rn ரவிக்கு கையில் இருக்கும்போது இந்த பல்கலைக்கழகங்கள் எப்படி செயல்பட்டது, இன்னைக்கு தமிழ்நாடு அரசுடைய முதலமைச்சர் கைக்கு வந்து முன்னாடி பல்கலைக்கழக செயல்பாடு எப்படி இருக்கிற நாட்டு மக்களுக்கு சொல்ல முடியும். 3 மாத அவகாசத்தை எடுத்துக்கிறேன். அருமையான கல்வியாளர்களை, சிறந்த சிந்தனையாளர்களை நாம வந்து துணைவேந்தரா நியமிக்கணும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை தமிழ்நாடு அரசு கையில் எடுத்திருக்கிறோம். அங்க பல்வேறு பிரச்சனைகள் உங்க கையில் இருக்கும்போது அதெல்லாம் சரி பண்ணிட்டு வர்றோம், பாராட்டத்தக்கது. அது மாதிரி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் 10 ஆண்டுகளாக ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. 60 கோடி ரூபா தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்கு முன்னேற்றத்திற்காக. அங்கேயும் கவனம் செலுத்தணும். rn ரவியுடைய செயல் என்பது கலவரம் பண்ணுவதற்காக ஊட்டியில துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டிருக்கிறாரு. இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு துணை குடியரசுத் தலைவர் வருவது சட்டத்துக்கு விரோதமானது. கலவரம் பண்ண வருகிறார் தமிழ்நாட்டுக்கு, RSS காரராக வருகிறார். துணை தலைவராக, இந்திய நாட்டின் குடியரசு துணைத் தலைவராக வரவில்லை. ஒரு RSS காரராக, ஒரு காவி சித்தாந்தம் படைத்தவராக, கலவரக்காரராக தமிழ்நாட்டுக்கு வருவதை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எள்ளி நகையாடுவார்கள். அதை போன்று கவர்னர் கூட்டுகிற அந்த கூட்டத்துக்கு ஒரு பீன் கூட தமிழ்நாட்டு பல்கலைக்கழகத்துக்கு போகக்கூடாது. அதனுடைய அன்பான வேண்டுகோள், யாரும் போகக்கூடாது, போக மாட்டாங்கன்னு கருதுறேன். அவருக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இனிமே அதிகாரம் வரப்போவது இல்லை. இந்த கவர்னர் ஓட போகிறார். ராஜினாமா கடிதம் எழுதி வச்சிருக்காரு. போகும்போது கலவரம் பண்ணிட்டு போலான்னு பாக்குறாரு. இந்த கலவரக்காரர் rn ரவியை நாம் கலவரம் பண்ணாம அதே நேரத்தில் நம்முடைய திராவிட கருத்தியலை ஓங்கி அடித்து உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பை போன்று தமிழ்நாடு மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து இந்த கவர்னரை, கலவரம் பண்ணக்கூடிய கவர்னரை விரட்டி அடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.